அக்பருக்கு பீர்பால் மேல் மரியாதை இருந்தாலும் அவருக்கும் மனிதர்களுக்கே உரிய பொறாமை இருந்தது. எப்படி அனைவரையும் விட புத்திசாலியாக இருக்கிறார், இவரை எப்படி மட்டம் தட்டுவது என்று யோசித்தார். நாம் தான் அரசர் ஆயிற்றே, அந்த அதிகாரத்தில் அனைவர் முன்னிலையிலும் அடிப்போம், என்ன செய்து விடுவார் என்று நினைக்கிறார். அதன்படி அரசவை கூடியதும் பீர்பாலை அழைக்கிறார். ஒன்றும் பேசாமல் அனைவர் முன்னிலையிலும் கன்னத்தில் ஓங்கி அறைகிறார். அனைவருக்கும் படு அதிர்ச்சி. பீர்பால் அப்படி என்ன தவறு செய்துவிட்டார் என்று. பீர்பால் ஒரு கணம் மட்டுமே யோசித்தார். மறுவினாடி பக்கத்தில் இருந்த அமைச்சர் ஒருவரை ஓங்கி கன்னத்தில் அறைந்தார். அவருக்கு பொறி கலங்கியது. பீர்பால் சொன்னார், நீங்கள் உடனே மற்றவர் கன்னத்தில் அறையுங்கள், பின் அவர் மற்றவர் கன்னத்தில் அறைய வேண்டும். இது அரசர் ஆரம்பித்து வைத்த விளையாட்டு. உடனே அந்த அமைச்சர் மற்ற அமைச்சரை அறைய, இப்படியே நாடு முழுவதும் ஒருவர் மாற்றி ஒருவர் அடித்துக் கொள்கின்றனர். கடைசியாக அரண்மனை அந்த புறத்தில் விளையாட்டு நுழைகிறது. ராணியின் தோழிகள் ஒருவர் மாற்றி ஒருவர் அறைந்து கடைசியாக ராணி அடிவாங்குகிறார். ராணி அதிர்ச்சி அடைந்து விபரம் கேட்க தோழிகள், இது அரசர் ஆரம்பித்த விளையாட்டாம், இதை நீங்கள் அவரிடமே முடித்து விடுங்கள் என்கிறார்கள். இரவு மன்னர் ஆசையாய் ராணியை பார்க்க வர ராணி அக்பர் கன்னத்தில் ஓங்கி அறைகிறார். மன்னர் பொறி கலங்கி நிற்க ராணி சொன்னாராம், இது பீர்பாலிடம் நீங்கள் காலையில் ஆரம்பித்த விளையாட்டாம், நான் அதை உங்களிடமே முடித்து விட்டேன் என்று. இதுதான் சமயோஜித புத்தி.